வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான தரமான ஒரு சூப்பரான வீடியோ. என்ன வீடியோனா, மெயினாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச காளான் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க. ஆஹா, காளான். இந்த காளானை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அது வந்து மட்டன் குழம்பு மாதிரி செய்கிறோம். அது வந்து மட்டன் குழம்பு மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், இல்லை நல்லா இருக்காது. எப்படி செய்கிற ஏது செய்கிறங்கிறத பாருங்கள். நான் முதல்ல என்னென்ன போடுறேன்னு சொல்ல, போக போக செய்யும்போது அப்படி சொல்லிகிட்டே வரேன். பாருங்கள், பார்த்து நீங்களும் செய்யுங்க. பிடிச்சா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காளான் யார் யார் பிடிக்குமோ எல்லாருமே, பிடிக்காதவங்க பிடிச்சவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் பிடிக்கலனாலுமே நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோவும் இருக்குது, பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் பொண்ணான கையால் பெல் பட்டனை தட்டி விட்டு வாங்க மக்களே, இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த காளானை வந்து ஒரு குண்டாவில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா கழுவிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி நல்லா புழிஞ்சிடுங்க. நல்லா அப்படியே அமுத்தி புழிஞ்சு தண்ணியெலாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, அது முதல்ல பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சுட்டு கொஞ்சம் ஒரு இந்த மாதிரி ஒரு வடசட்டி வச்சுக்கோங்க. அடுப்பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு வடசட்டி வச்சுக்கோங்க. வடசட்டி நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த காளான் வந்து எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க. எங்கள் அம்மா சொல்லி தந்த டிஷ்ஷு தான். ஆனால் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கிறனால வேலைக்கு போயிட்டாங்க. எனக்கு இன்றைக்கி லீவு, வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்காது, வியாபாரம் இருக்காது. அதனால் நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்களும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், எங்கள் அம்மாவோட டிஷ்ஷை நான் செய்கிறேன். எங்கள் அம்மா செய்கிற மாதிரி சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு இன்றைக்கி செய்ய போகிறேன். மட்டன் குழம்புனே வருது, ஆனால் மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் காளான் போட்டு செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி செய்கிற ஏது செய்கிறத மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க, நம்ம வடசட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வடசட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் வந்து நல்லா ஊற்றிக்குங்க. மேக்ஸிமம் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்னா முதல்ல ஒரு 2 பார்த்துங்க, ஒரு 2 கிராம்பு, ஒரு 2 பட்டை பார்த்துங்க, 2 கிராம்பு 2 பட்டை போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம், தேங்காய், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஒரு 2 கிராம்பு, ஒரு இதே மாதிரி ஒரு 2 பட்டை. இப்போ போட்ட அளவுக்கு 2 பட்டை 2 கிராம்பு மட்டும் போட்டு அரைச்சாச்சு. அரைச்சி ரெடியாக வச்சுருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. சொல்கிறேன் பார்த்துங்க. ஒரு அரை மூடி தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ கூட வேண்டாம், ஒரு 150 கிராம் போட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராமு. அப்புறம் 2 பட்டை, ஒரு சின்ன இந்த சைஸுக்கு ஒரு பட்டை, அப்புறம் 2 கிராம் போட்டு மிக்சியில் அரைச்சி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் காளான்னு சொன்ன மாதிரி கழுவி நீட்டாக வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மறுபடியும் இந்த அளவுக்கு ஒரு பட்டையுமே ஒரு 2 கிராம் போட்டாச்சு. இது நல்லா சூடாகும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம இந்த பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஓகே, நான் பெரிய வெங்காயத்து கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை போட்டுக்குங்க. போட்டு இப்போ இது நல்லா வணக்கலாம். இப்போ இது நல்லா வணக்கிங்க. நல்லா வணக்கிட்டு இப்போ லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மஞ்சள் போட்டு தான் கழுவி இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு டீஸ்பூனுக்கு அளவுக்கு நம்ம மஞ்சள் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிக்கலாம். அது கூட நம்ம வெட்டி வச்ச இந்த தக்காளி 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து மேக்ஸிமம் 2 தக்காளி தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. ஏன்னா தக்காளி ரொம்ப போட்டாலும் இனிப்பாயிரும், வெங்காயம் ரொம்ப போட்டாலும் இனிப்பாயிரும். நம்ம வந்து ஒரு 150 100 தான் போட்டிருக்கிறோம் வெங்காயம், ரொம்பலாம் போடல. பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயமும், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமாக பார்த்து ஒரு சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா நறுக்கி போட்டிருக்கிறோம். ஏன்னா தாளிப்புக்காக போட்டிருக்கிறோம். வெங்காயமும் தக்காளியும் ரொம்ப போட்டோம்னா நம்மளுக்கு குழம்பு வந்து இனிப்பாயிரும். பார்த்துக்கு ஒரு 2 தக்காளி தான் போடணும். நீங்கள் மட்டன் குழம்பா இருக்கட்டும், அப்புறம் வேறு எந்த குழம்பு வச்சாலுமே தக்காளி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா குழம்பு இனிப்பாயிரும். சிக்கனுக்கு இதுக்கெல்லாம் வந்து தக்காளி போட்டு தான் ஆகணும். ஆனால் மட்டன் குழம்பு இந்த காளான் குழம்புக்கெலாம் நம்ம தக்காளியெல்லாம் கம்மி பண்ணிக்கணும். வெங்காயம் கம்மி பண்ணி தான் போடணும். மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம், தக்காளி கம்மி பண்ணிக்கணும். இதெல்லாம் என்னடா எப்படா எனக்கு தெரியும் நினைப்பீங்க. எல்லாம் எங்கள் அம்மா கூட நின்று எங்கள் அம்மா என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் கூட நின்று பார்த்தனால இப்போ நான் செய்கிறேன். அம்மா சொல்லி கொடுத்தது தான். பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இந்த மாதிரி அம்மா அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து பழக்கமாயிடுச்சு. அப்போல்லாம் சின்ன வீடாக இருக்கனால ஒரே பார்த்தீங்கன்னா படுக்கிறது ஒரே இடம்தான், சமைக்கிறது ஒரே இடம்தான். அப்போ அவங்க செய்யும்போது அப்படியே பார்த்து பார்த்து பழக்கம். பாருங்கள், நல்லா வணக்கிங்க. நம்ம இப்போ வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு, கல் உப்பு தான் போடுங்க. தயவுசெய்து மேக்ஸிமம் கல் உப்பு போடுங்க. பாருங்க மக்களே, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, இது உப்பு நினச்சி எடுத்து போட பார்த்தேன். நல்ல வேலை பாருங்க, சர்க்கரையும் உப்பு எல்லாம் ஒரே மாதிரி வச்சுருக்கிறாரு. என்னதான் பண்ணுறது. போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிங்க. இப்போ நல்லா வணங்கிருக்குச்சு ஏற்கனவே, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் தேங்காய் அரைச்சி வச்ச அந்த மசாலாவை போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா ஒரு கலர் கலரிங்க. என்னடா தேங்காய் முன்னாடியே போட்டு நினைக்காதீங்க, சின்ன வெங்காயம்லாம் போட்டுருக்கனால முன்னாடியே போட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தனியாக அது தனியாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டால் அரையாது மிக்சி, அதனால் ரெண்டும் ஒட்டுக்கா போட்டு அரைஞ்சிருக்குது. நல்லா கலக்கிட்டு பாருங்கள். அடுத்தது என்ன பண்ணுறோம் பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம காளானையும் போட்டுக்கலாம். இப்போ காளானையும் போட்டுட்டு நம்ம மேலே லைட்டாக கறி மசாலா லைட்டாக போடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா உங்களுக்கு காரமாயிரும். லைட்டாக போட்டுங்க. ஓகே, போட்டு நல்லா கிளறணும். பாருங்கள் எப்படி பண்ணுறோம் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மட்டன் தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக போட்டு அதையும் கலரிங்க. நல்லா ஒரு தண்ணியே ஊற்றாமல் நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வணக்குங்க. ஏன்னா காளான்லேயே தண்ணி வரும். அதனால் 10 நிமிஷம் வணக்குனாதான் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. கரெக்டான அளவுக்கு உப்பு போட்டுக்கங்க. முதல்ல வணங்குறதுக்காக உப்பு போட்டோம். இப்போ கரெக்டான அளவுக்காக கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வணங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நான் கறி மசால் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி மட்டன் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஏன்னா 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு மீடியமாக தீயை வந்து மீடியமாக வச்சு விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, அடுத்தது தீயை வந்து மீடியமாக வச்சு விட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வெந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணியெலாம் விட ஆரம்பிச்சிருச்சா. நான் இன்னொன்று என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்து ஒரு பொருள் போட மறந்துட்டேன், மசாலா பொருள். அதுதான் முக்கியமான பொருள். என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், மல்லித்தூள். மல்லித்தூள் தான் போடல. இது வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள். இங்கே பாருங்கள்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசால் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு கீழே கொடுக்குறோம் பாருங்கள், டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல். இந்த சேனலில் போய் பாருங்கள்.
நீங்கள் வந்து 2 ஸ்பூன் கூட போடலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவேப்பிலாம் போட்டு அரைச்சிருக்கனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் மறக்காமல் போட்டுருங்க. நான் மறந்துட்டேன். நல்ல வேளை மறக்காத நல்லது தான். ஏன்னா மக்களுக்கு வந்து கரெக்டாக சொல்லணும், ஒரு வீடியோனா கரெக்டாக சொல்லணும். அதனால தான் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி ஓரளவு மீடியமாக வச்சுட்டு நல்லா வணங்கணும். இந்த பச்சை வாசமெல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வணக்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்னா, நல்லா கொதிச்சு வந்தால் நம்மளுக்கு சூப்பரான மட்டன் குழம்புங்கிற மாதிரியே ஒரு சூப்பரான காளான் குழம்பு ரெடி ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருந்த அந்த குண்டாவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலாசி ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கிளறிடுங்க. உங்களுக்கு குழம்பு வந்து மேக்ஸிமம் ஓரளவு மீடியமாக இருக்கிற மாதிரி, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு குண்டால தண்ணி ஊற்றிக்கிறோம். போதும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கணும் மக்களே. தீயை வந்து மீடியமாக வச்சுக்கணும், ரொம்ப ஸ்பீடாக கூடாது. தீயை வந்து மீடியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து தீயை மீடியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து கொதிக்க விட்ருங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கடைசியாக ஒரு மசாலா போடணும். அது என்ன மசாலான்னு பார்த்துக்கோங்க மக்களே. கடைசியாக லைட்டாக பெப்பர் தூள் தூவி விட்டால் சூப்பராக இருக்கும். சும்மா ஒரு அரை ஸ்பூனு பெப்பர் தூவி விட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா காளான் வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கும், கவுச்சி வாசமாட்டம் அடிக்கும். அதுக்கு நம்ம லைட்டாக பெப்பர் தூள் தூவி விட்டால் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட பெப்பர் தூள் இல்லாதனால பரவாயில்ல, அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவைன்னா போட்டுக்குங்க பெப்பர் தூள், உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உப்புலாம் கரெக்டாக பார்த்துட்டு கொதிக்க விட்டுறலாம். தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகேன்ட்டா, உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம கிளறி விட்டதுக்கப்புறம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். உப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துக்க, ஏன்னா உப்பு கரெக்டாக இருந்தால் தான் காளான் உப்பு பிடிக்கும். ஓகே, இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷமாக ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடும் நம்மளுக்கு. குழம்பு பார்க்கும்போதே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மட்டன் குழம்பு மாதிரி இருக்கா? சூப்பராக இருக்கும் மக்களே. அம்மா ஸ்டைலில் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், தீ மீடியம் வச்சுங்க. தீ வந்து தயவுசெய்து மீடியம் வச்சுங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா குழம்புலாம் உங்களுக்கு திரி திரியாக போயிடும், தண்ணி மாதிரி ஆயிரும். மீடியம் வச்சிங்கன்னா அந்த சூட்டில் அப்படியே வெந்து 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 உங்களுக்கு நல்லா அப்படியே குழம்பு மசாலா ஊறி சூப்பராக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்றைக்குமே குழம்பு எந்த குழம்பு செஞ்சாலும் மீடியம் வச்சுங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். மக்களே வாங்க, சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். பெப்பர் தூள் இருக்குது. நம்ம காரம் கரெக்டாக இருந்தால் இதே போதும். காரம் வேணும்னா லைட்டாக பெப்பர் தூள் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் வாங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாமா? எனக்கு ஆர்வமாக இருக்குது. ஏன்னா செய்கிறது பிரச்சனை இல்லை, அது செஞ்சு முடித்து கொதித்து வந்ததுக்கப்புறம் அது ஒரு மேலே ஒரு அப்படியே பார்த்து கறி குழம்பு மாதிரி இருக்கும். அதுதான் அருமையாக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள். ஓகே மக்களே பாருங்கள், திறந்து காட்டுறேன் பாருங்கள். ஆ, சூடாக இருக்கே.
பாருங்கள், மட்டன் குழம்பா இல்லை காளான் குழம்பா நீங்களே சொல்லுங்கள். பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு காளானை வந்து ரொம்ப பொடியாக போடாதீங்க. போட்டிங்கன்னா வாய் கிடைக்காது. அப்படியே ஒரு பீஸை வந்து ரெண்டு ரெண்டாக போட்டுங்க. பெருசாக இருந்தால் ரெண்டு போடுங்க, இல்லைன்னா சின்னதாக இருந்தால் அப்படியே போட்டுருங்க. ஆனால் காளான் வந்து பொடி பொடியாக போட்டிங்கன்னா, அறுத்து பொடி பொடியாக போட்டிங்கன்னா வாய்க்கு வராது. பாருங்க எப்படி போட்டிருக்கோம் பாரு, காட்டுறேன் பாருங்க. பாரு, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வாய்க்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுதான் காளான் குழம்பு. சும்மா பொடியாக போட்டு கரைஞ்சி போச்சுன்னா அது நல்லா இருக்காது. பாரு, இந்த மாதிரி லென்த்தாக, ஓரளவு லென்த்தாக சிக்கன் பீஸ் மாதிரி போட்டுக்குங்க. சிக்கன் பீஸ் மாதிரி போட்டு இந்த மாதிரி வச்சுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துடலாமா? இருங்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு இருக்கா என்ன இருக்குன்னு பார்த்துட்டு காரம் எப்படி இருக்குன்னு நல்லா கரெக்டாக பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிற ஆள் இல்லை, ஒரு ஆள் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இருங்க, நான் பார்த்து சொல்கிறேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட்டேன். கடைசியாக எங்கள் ஒய்ஃபு வந்து வேலைக்கு போய்ட்டு இப்போ தான் வந்தாங்க. பெப்பர் தூள் வந்து அவங்க ஒளிச்சு வச்சுருந்தாங்க, எனக்கு தெரியல. இப்போ கேட்டதுக்கப்புறம் கொடுத்தாங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா அந்த கவுச்சி வாசம் போகும், அதுக்காக கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஓகே, போட்டு விட்டு தூவி விட்டு இறக்க வேண்டியதான். முடிஞ்சது மக்களே, நம்ம சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. இப்போ ஒரு கலர் கலரிக்கலாம் மக்களே. கடைசியாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். பாருங்கள், அப்படியே பூ போல் எங்கள் ஒய்ஃப் வந்து போட்டு விட்டாங்க. வாங்க, சூப்பரான மட்டன் குழம்பு அப்படிங்கிற ஒரு காளான் குழம்பை நம்ம சாப்பிட்லாம். மட்டன் குழம்பு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே மக்களே, இது வந்து சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி சொல்கிறேன். வாங்க, நம்ம சூப்பரான ஒரு காளான் குழம்பு சாப்பிட்லாம். வாசம் வேறு தூக்குது. என்னடா வீடியோக்காக ஓவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறானே அப்படின்னு நினைப்பீங்க. சத்தியமாக நல்லாயிருக்கு மக்களே. நான் செஞ்ச குழம்பான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஓகே, ஒன்றும் அவ்வளோதான் மக்களே. கண்ணு பார்க்க கை வேலை செய்யுது. நீங்கள் ஒன்றும் இல்லை, செய்கிற சமையலை கரெக்டாக பார்த்து கரெக்டாக கவனமாக பார்த்தீங்கன்னா போதும். அது வந்து நம்ம கரெக்டாக பண்ணலாம். ஆனால் கரெக்டாக பண்ணுற விதம் தான் இருக்குது. கொஞ்சம் மிஸ்டேக் ஆச்சுன்னா, ஒரு துளி உப்பு அதிகமாக காரம் அதிகமாச்சுன்னா நல்லா இருக்காது. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது, அதனால் ஜாக்கிரதையாக செய்யணும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்குது, என்னோடய டேஸ்ட்டு அருமை. நான் செஞ்ச குழம்பான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சோற்றுல வந்து குழம்பு லைட்டாக பிணைஞ்சிக்கணும். ரொம்ப பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. என்றைக்குமே கறி குழம்பா இருக்கட்டும், சிக்கன் குழம்பா இருக்கட்டும், லைட்டாக பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு மசால் பிடிக்காதவங்க லைட்டாக பிணைஞ்சிக்கலாம். மசால் பிடிச்சவங்க கொஞ்சம் நிறையா குழம்பு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். பார்த்துங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு இங்கே பாருங்க, காளானை பாருங்கள், சிக்கன் மாதிரி இருக்குது மக்களே, அல்டிமேட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது காட்டுறேன், முன்னாடி பின்னாடி சைடில் உங்களுக்கு காட்டுறேன். ம் ம் ம்.
பாருங்க, பிசைஞ்சு அப்படியே இந்த பெரிய காளானை வந்து நான் உங்களுக்கு பேக் சைடு கேமராவில் காட்டுறேன். இப்போ வந்து ஆஹா, இங்கே பாருங்க, சிக்கனா இல்லை காளானா தெரில, அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன சைஸ் காளான் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் சோறையும் வச்சு நம்ம ஸ்டைலில் சாப்பிட்லாம். மேலே சோறை வச்சு வாங்க அடிச்சிடலாம் ஒரு பைட்டா. வாங்க மக்களே சாப்பிட்லாம். கரெக்டாக சொல்ல போனோம்னா மட்டன் குழம்புக்கு கரெக்டாக இருக்குது. மட்டன் குழம்பு எப்படிமோ அந்த மாதிரி தான் இருக்குது. டவுட் இல்லைன்னா எங்கள் ஒய்ஃப்ட்ட கேளுங்க, என் குழந்தைங்க கூட கேளுங்கப்பா. நான் ஒன்றும் பொய் சொல்ல கிடையாது. இனிப்பு வந்து நம்ம வெங்காயம் வந்து அதிகமாக போட்டால் இனிப்பாக இருக்கும், தக்காளி அதிகமாக போட்டது இனிப்பாக இருக்கும். கரெக்டாக போட்டு தக்காளி வெங்காயம் போட்டு பக்காவாக செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய பீஸ் எடுத்து கடிச்சு காட்டுற பாருங்க. வேறு காளானே உப்பு மசாலா ஊறி, ஆஹா, இந்த காளான் டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்கள் மொட்டு காளான் கூட கொஞ்சம் டேஸ்ட் இருக்காது. ஆஹா, பாருங்க, காளானா சிக்கன் பீஸான்னு தெரில. கடிக்கும்போது சிக்கனோட எலும்பு கடிக்கிற மாதிரி இருக்குது. வாங்க நம்ம ஒய்ஃப்ட்டையும் கேட்கலாம், நம்ம குழந்தைகிட்டையும் கேட்கலாம். மம்மி எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு.
பாருங்க, கேட்டுங்க. உண்மை சொல்ல உண்மை, பொய் சொல்லாத.
பொய்யெல்லாம் கிடையாது, உண்மை.
என் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காளானே பிடிக்காது. காளான் குழம்பு தான் சாப்பிடுவாங்க. அது நாங்கள் செஞ்ச குழம்பு சாப்பிடுவாங்க. முதல்ல இதுக்கு முன்னாடி பெங்களூரில் இருக்கிறப்போ சாப்பிட மாட்டாங்க. இங்கே வந்து தான் டேஸ்ட்டு பார்த்து பழகிட்டாங்க. மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பா இருக்குதா எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்ட். மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கு. அவ்வளோ அருமையா இருக்கு. பசிக்கு செம்மையா இருக்கு.
பார்த்துங்க, நல்லா இருக்குது. காரம்லாம் இனிப்பு இனிப்பு.
நல்லா பக்கா.